aalayam selveer நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். இந்த வருட கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது நடக்கவிருக்கிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைய இருக்கிறார். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது, அதாவது 1, 4, 7, 10 வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்ச யோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும். இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தார் சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார். சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது. தனது பார்வையால், 5ஆம் பார்வையால், 7ஆம் பார்வையால், 9ஆம் பார்வையால் விசேஷமான சுபபலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார். ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும், இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்கப் போகிறது என்பதும், இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த அதிசார குரு பெயர்ச்சி தொடங்கி டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது. ஒரு 22 நாள் உச்ச பலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார். அப்போ கடகமனையிலேயே குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது, அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது, மறப்பது, ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது, ஒரு தோரணையாக இருப்பது, ஒரு கெத்தாக இருப்பது, நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது. இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது. இந்த சூரியன் 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது, சூரியன் 9ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதி தான். பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார். எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன், எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம், எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன், அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பது தான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த அதிசார குருவின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா, இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். சார் மகர ராசி சார், ஏதாவது கொஞ்சம் பார்த்து கவனிச்சுட்டு போங்க சார். ரொம்பவும் சீன் க்ளோஸ் ஆன ராசியில் முதல்ல நிற்கிறது மகர ராசி சார். நீங்களே சொன்னீங்க சார், அந்த ஏழரை சனியில் குறிப்பாக திருவோண நட்சத்திரம் எப்படியெல்லாம் இரத்த கண்ணீர் சிந்தியது, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டது, அதல பாதாளத்துக்கு போனது, மகர ராசி மக்கி போனது, இப்படியெல்லாம் நீங்கள் தானே சார் சொன்னீங்க. ஆனால் நீங்கள் சொன்னதில் 100க்கு 100 இல்லை சார், 200மே உண்மை சார். வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டோம் சார், தேவையில்லாமல் வம்பு வழக்கு, heart problem, health problem, legal problem, illegal problem, கொடுத்த பணம் வரவில்லை, நம்மகிட்ட கொடுத்துட்டு போனவங்க வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போனாங்க. மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளில் சிக்கி கொண்டோம், மாட்டிக்கொண்டோம், என்ன பண்ணுவது தெரியவில்லை. உள்ளூரில் ஒரு பிரச்சனைனா கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு 4 பேர் வருவார்கள். வெளியூரில் வெளிநாட்டில் போய் லீகல் ப்ராப்ளம், இல்லீகல் ப்ராப்ளம், நம்ம பேசுகிற பாஷையும் அவர்களுக்கு புரியவில்லை. அவங்களுக்கு உண்மையிலேயே இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா கூட இது நேரத்தில் நம்ம ஒரு மொழியில் பேசுவோம், அவங்க அவங்க தாய்மொழியில் பேசுவாங்க. அப்போது திக்கு தெரியாத காட்டில் சிக்கி கொண்டோம், சின்ன பின்னம் ஆனோம், அடி வாங்கி மரத்து போனோம். அடி வாங்கினவங்களையே நம்பர் 1 லிஸ்டில் இருந்த இந்த மகரம் ஏதாவது பார்த்து சொல்லுங்க சார், அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் கிடைக்குமா அப்படின்னு நினைத்தால் இந்த ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு சில விஷயங்கள் புரியும். இப்போது லக்னத்தில் குரு இருந்தால் அது ராசியில் இருந்தால் அது திக்பலம். இப்போ 7ஆம் இடத்தில் இருந்தால் நிஷ்பலம். அது என்ன சார் நிஷ்பலம் அப்படின்னா நைசார்க்க பலத்தில் அதுவும் ஒரு பலம். சரிங்க சார், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, இது கிராண்டடுன்னு வச்சுக்குவோம். வேற என்ன சார்? மகர ராசினாவே ராசியில் சந்திரனா, ராசியில் இருக்கிற சந்திரனை குரு பார்க்குதா, இதுக்கு பேர் குரு சந்திர யோகம். Okay sir, granted. அடுத்தது என்ன சார்? இப்போ மகர ராசினாவே ராசியில சந்திரன், கேந்திரத்தில் குருவா? சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு வந்தால் இதற்கு பேரு கஜகேசரி யோகம். சார் எனக்கு ரவா கேசரி மட்டும்தானே சார் தெரியும், இதுவும் ஒரு ராஜ யோகம் பிரதர், அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஓகே பிரதர், 3 ஆச்சு பிரதர். வேற ஏதாவது உண்டா பிரதர்? 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இதெல்லாம் கேந்திரத்தில் வரும். அப்போ கேந்திரத்தில் குரு பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அப்படின்னா ஹம்ச யோகம். இப்போ மகரம்னு நம்ம பேர் சொல்லும் பொழுதே கண்டென்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 4 ராஜ யோகம் சொல்லியாச்சு பிரதர். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மகர ராசி எனக்கு காற்று போச்சு, கரண்ட்டு போச்சு, ஃபியூஸ் போச்சு, இப்படி நல்லா சொல்லாமல் இந்த 4 யோகமும் இருக்கிறது அப்படின்னு ஒரு நியூமராலஜி நபர் சொல்கிறாருன்னு நீங்கள் தினமும் எந்திரித்து பார்த்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே உங்களுக்கு ஒரு சார்ஜுன்னா என்ன, சாதாரண சார்ஜ் எல்லாம் இல்லை brother, rapid charge, high speed intensity charge booster நீங்களே உங்களுக்கு ஏற்றி கொள்வதற்கு நிகர். இப்பொழுது நான் சொன்ன இந்த எல்லா ராஜயோகமுமே 12 ராசிகள்லேயே உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாக குரு வந்தாலும் வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த அனுகூல சத்ரு அனுகூல சத்ருன்னு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம்னா, அவர் எனக்கு ஆப்போசிட்டுப்பா, எகெயின்ஸ்ட்டுப்பா, அவர் போய் என் பேரில் ஒரு கேஸ் போட்டாருப்பா, இந்த கேஸ் முடியும் போது பார்த்தா எனக்கு தீர்ப்பு சாதகமாக வந்து அவர் எனக்கு ஃபைன் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுந்து விட்டது. வேறு வழி இல்லாமல் அவரும் அதை கட்டினார். நான் வாட்டு சும்மா ரோட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தேன், அவர் என்னைய கூப்பிட்டு ஃபைன் போட்டு இந்த அப்பா உனக்கு நான் கொடுக்க வேண்டியது அப்படின்னு எனக்கு ஃபீஸையும் ஃபைனையும் கொடுத்து விட்டு போனால் இதற்தான் அனுகூல சத்ருங்கிறது. இது 4 விதமான ராஜயோகமா மகர ராசிக்காரர்களுக்கு வருது சார். வரட்டும் சார், நல்லது சார். ஏன் சார் இவ்வளோ நாள் இவர்களை போல் பிரச்சனைகளையும் துக்கத்தையும் நான் தான் அடிக்கடி சொல்றேனே, மக்கி போனார்கள் மகரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த அளவுக்கு அடி வாங்கினவர்கள். நல்ல பசியில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு எப்படி ஒரு நல்ல சாப்பாடு தேவைப்படுகிறதோ அதே போல் ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா எல்லாம் மொத்தமாக இப்பொழுது தேவைப்படுவது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தான். ஏழாம் இடத்துல குரு வக்கரம் அடைஞ்ச பிறகு என்ன ஆகும்? பரபரப்பா சுறுசுறுப்பா ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், திருமணத்துக்கு பிறகு பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய நபர்கள், வியாபார கூட்டாளிகள்கிட்ட பிரச்சனை என்று இருக்கக்கூடிய நபர்கள், கடன் வம்பு வழக்கு போன்ற தீர்வுகள் அனைத்திலும் இவர்கள் சுறுசுறுப்பாக பரபரப்பாக வெறித்தனமாக செயல்பட்டு அந்த காரியத்தை முடித்து கொள்வார்கள் அப்படின்னு நாம் சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பிரதர், ஒரே ஐஸ்கிரீமும் குலோப் ஜாமும் மைசூர் பாவும் அப்படியே நீங்கள் சொன்ன அந்த ரவா கேசரியுமாவே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா திகட்டாதா பிரதர்? என்ன பிரதர்? இல்லை பிரதர், நான் சொன்னது எல்லாமே பியூர் அஸ்ட்ராலஜி பிரதர், இதில் சுகர் கோட்டிங் கலப்படமே இல்லை பிரதர். ஏதாவது ஒன்று புளிப்பா அப்படி ஒரு பச்சை மிளகா மாதிரி கசப்பாக ஒன்று சொல்லுங்க பிரதர் அப்படின்னா, ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை மறுக்கப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தவளை தன்வாயால் கெடும். அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை நாம் பேசிவிட்டால் அந்த வார்த்தை மற்றவர்களை காயப்படுத்தும். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். பேசாம வாய்க்கு ஒரு பிளாஸ்டர் ஒட்டிடலாமா அப்படின்னு, இல்லை பிரதர் இன்னைக்கு நான் மௌன விரதம், சாய்பாபா சாமிக்கு மௌன விரதம், பெருமாளுக்கு மௌன விரதம், ஆதிவாசி அடக்கி வாசின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, பேசக்கூடாது பிரதர் அப்படின்னு சொல்வது புத்திசாலித்தனம். அப்படி லேசாக இந்த பக்கம் பார்த்தோம்னா லாபஸ்தானத்தில் லாபஸ்தான அதிபதி ஆட்சி, ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்ச குரு பார்ப்பது, பிறகு அந்த பக்கம் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி, இதுக்கு பேர் மாளவிகா யோகம். அது என்ன சார் சொன்னீங்க? 10ஆம் பாவத்தில் சுக்கிரன் ஆட்சி, அதுவும் பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய மாளவிகா யோகம். சார் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, பாட்டில் டான்ஸ் ஆடுமே அந்த மாளவிகாவை நீங்கள் சொல்லலையா அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. பிறகு உங்களுக்கு 10ஆம் வீட்டில் புதன், 11ஆம் வீட்டில் புதன், லாபஸ்தானத்தில் புதன், ராசியாதிபதிக்கும் குரு பார்வை, ராசிக்கும் குரு பார்வை. இதெல்லாம் இப்படி சொல்லணும் அப்படின்னா ஏதோ ஒரு விளம்பரத்துல சொல்லுவாங்க, நீங்க பார்த்துருக்கலாம், புது காரு, புது பைக்கு, புது பாய் ஃப்ரெண்டு, புது கேர்ள் ஃப்ரெண்டு, இன்னும் புதுசாக என்னென்ன வேணுமோ அனைத்தையும் மொத்தமாக தீர்த்து கொள்ளலாம், சேர்த்து கொள்ளலாம், புதுப்பித்து கொள்ளலாம், சிலிர்த்து கொள்ளலாம். ஒரே வார்த்தையில சொல்லுங்க பிரதர் அப்படின்னா மகரம் சிகரமேறும் அப்படின்னு முடிக்கலாம். பிரதர் ஏதாவது பரிகாரம் பிரதர். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற கிரகத்துக்கு மட்டும் செவ்வாய்க்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை வழிபாடு உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு துர்கா கோயிலில் போய் பண்ணினால் அதுவே போருமானது. எல்லாம் நல்லா சொன்னீங்க பிரதர், அவ்வளோதானா பிரதர், வேற ஏதாவது சொல்லுங்க பிரதர். வழக்கம் போல் இந்த காணொளியை, இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் மகரத்தை மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு நாங்களும் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். Thank you.